எல்லாருக்கும் வணக்கம். இங்கே கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் நலகுண்டலப்பள்ளி வில்லேஜில் இங்கே பாறை ஓவியம் ஒன்று இருக்குது. அதை நான் இப்போது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சார்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் வந்து இப்போது அதை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்.
இப்போ நாம் இருக்கிற இடம்னு பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை அருகில் இருக்கின்ற நலகொண்டப்பள்ளி என்கின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு இதில் வந்து பார்க்கும்போது ஒரு குன்று வந்து இருக்குது. குன்றினுடைய அடிப்புறத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் நடைபாதையில் வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு பாறை ஓவியம் வந்து காணப்படுகிறது. இந்த பாறை ஓவியம் பார்க்கும்போது ஒரு சுமார் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு மனிதன் இல்லை ஒரு குழுவா குழுவால் வரையப்பட்டிருக்கலாம். பார்க்கும்போது நம்ம எப்படி வந்து பார்க்கும்போது நம்ம எதெல்லாம் பார்த்தெல்லாம் பேப்பரில் நம்ம வரைகிறோமோ இல்லை நமக்கு என்ன இதெல்லாம் தோணும் போது நம்ம வந்து கிறுக்கி வைக்கிறோமோ அது மாதிரி இந்த பகுதியில் ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பார்த்த ஒரு சில நிகழ்வுகளை வந்து பார்க்கும்போது இந்த ஓவியமாக தீட்டி வைத்திருக்கிறார்கள். இதுவே வந்து பார்க்கும்போது பாறை ஓவியம் என்று அழைக்கப்படுகிறது. இதை பார்க்கும்போது ஒரு சில குறியீடுகள், மனிதனுடைய உருவங்கள் எல்லாம் குறிக்கப்பட்டுள்ளது. வந்து பார்க்கும்போது அவங்க இங்கே ஒரு ஹியூமன் ஃபிகரு வந்து காட்டியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது வெஞ்சாந்து. அதே மாதிரி பார்க்கும்போது இது பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு வண்ணத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஹியூமன் ஃபிகர் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு பாண்டி விளக்கு, அதாவது வெளிச்சத்திற்காக வந்து பார்க்கும்போது நம்ம வந்து விளக்கு வந்து யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி வந்து பார்க்கும்போது அவனுக்கு வந்து வெளிச்சத்தை வந்து பார்க்க வந்து குறிப்பதற்காக ஒரு பாண்டி விளக்கை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதன் அருகில் வந்து பார்க்கும்போது ஒரு ஹியூமன் ஃபிகரு.
பாண்டியுள்ளக்கு இங்கே காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்க்கும்போது அவனுடைய கலைத்திறனை வந்து வெளிப்படுத்துவதற்காக பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது கோலம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வீடுகளில் வந்து பார்க்கும்போது கோலம். இப்போ வந்து மார்கழி மாதம், மார்கழி மாதம் தை மாதம் என்றால் அதிகாலையில் பெண்கள் எழுந்து வீட்டின் முன்பாக வாசல் தண்ணி தெளித்து கோலம் போடுவார்கள். அது மாதிரி வந்து இந்த கோலம் வந்து இங்கே வந்து வரைஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ஒன்று ரெண்டு, அதே மாதிரி வந்து ஒரு வட்டம். அதில் வந்து பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு சமபாகங்களாக பிரித்து அந்த ஜியாமெட்ரிக்கல் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் குறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒரு இரண்டு வரிசையில் பார்க்கும்போது இது எதை எடுத்துக்கலாம்னு பார்க்கும்போது ஒரு வீடாக வந்து குறிப்பிட்டிருக்கலாம், அல்லது அந்த மக்கள் வாழ்ந்த பகுதியை வந்து குறிப்பிட்டு குறிப்பிடுவது போன்ற ஒரு குகையை கூட குறிப்பிட்டிருக்கலாம். அதை பார்க்கும்போது இரண்டு வரிசையில் வந்து காட்டியிருக்காங்க. வந்து பார்க்கும்போது இது தொடர்ந்து இரண்டாயிரம் வருடத்துக்கு மேற்பட்டு இந்த ஓவியங்கள் வந்து பார்க்கும்போது பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த வரலாற்று மீது ஆர்வம் கொண்டவர்கள் அனைவரும் இன்னைக்கு வந்து இப்போ இந்த பாறை ஓவியங்களை வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அதிகப்படியான பாறை ஓவியங்கள் இருக்குது. அதில் என்ன ஏதோ ஏதோ ஒரு அவங்க சொல்ல வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது அந்த பகுதியில் சென்று நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் கூட இருந்து அழிஞ்சிருக்கு போல.
இங்கே
இங்கே கட்டம் அங்கே இருக்கு.
இங்கே இருக்கு பாருங்க சார். இங்கே அந்த இது கட்டம் போட்டு வட்டம் அடித்து வச்சிருக்காங்க.
கட்டம் கட்டம் கோடு போட்டிருக்கு.
போட்டோ எடுத்துட்டீங்களா சார்? பரந்தாமன் சார்?
இல்லை சார்.
இது என்ன அப்படியே லைனாக இந்த